ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நினைத்தேன் வந்தாய் சீரியலை தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சுடருக்கும் எழிலுக்கும் சாந்தி முகூர்த்தத்துக்காக கனகவல்லி வந்து எல்லா ஏற்பாடும் பண்ணுறாங்க. அப்போ வந்து டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக அவங்க தீபாவும் அவங்க இந்துமதியும் அங்கே வராங்க. தீபா வந்ததுமே பார்த்தோம்னா அவங்க கொஞ்சம் வயசான மாதிரிக்கு அவங்க மாறு வேஷத்தில் வராங்க. அப்போ இந்துமதி அதை பார்த்து சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. என்ன சிரிக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் என்ன வயசான மாதிரிக்கு வந்து இந்த மாதிரிக்கெல்லாம் பண்ணிட்டு வந்திருக்கிற அப்படிங்கும்போது, அப்புறம் நான் எப்படியே வர முடியுமா என்ன, ஏற்கனவே அவங்களுக்கு என்ன தெரியும், அப்படி இருக்கும்போது நான் இந்த மாதிரி தான் கெட்டப் போட்டுட்டு வர முடியும், பேசாமல் வாயை மூடிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போனதுமே வந்து ராமையா கேட்குறாங்க, நீங்கள் யார் அப்படிங்கும்போது, நான் தான் உங்ககிட்ட ஃபோனில் பேசணும்ல அப்படிங்கிறாங்க. ஃபோனில் பேசினா எப்படிமா தெரியும், நீங்கள் யாருன்னு சொல்லுங்க அப்படிங்கும்போது, சாந்தி முகூர்த்தத்துக்காக டெக்கரேஷன் பண்ணக்கூடியவ தான் நான் அப்படிங்கிறாங்க. அப்படி தெளிவாக சொல்லுங்கள், வீட்டுக்குள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகவும், அப்போ கனகவல்லிகிட்ட இவங்க யாருன்னு சொல்லி ராமையா சொல்கிறாவும், உடனே வந்து கனகவல்லி அப்படியாம்மா சரி உள்ள எல்லா ஏற்பாடையும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லவும், அப்போ வந்து ராமையாட்ட வந்து தீபா கேட்குறாங்க, சரி நான் சொன்ன மாதிரிக்கு லிஸ்ட்டில் உள்ளது எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேல அப்படிங்கிறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரிக்கு நான் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. நான் சொன்ன எல்லா பூவும் வாங்கிட்டு வந்துட்டீங்களா அப்படிங்கும்போது ஆமாம்மா அப்படிங்கிறாங்க. எல்லாமே அந்த ரூமில் தான் இருக்குது அப்படிங்கவும், அப்போ சரின்னு சொல்லிட்டு தீபா வந்து அந்த ரூமுக்குள்ளே வராங்க. வந்ததுமே இந்துமதி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஆமாம் எதுக்காக இப்படி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, அப்புறம் என் தங்கச்சியும் என் கணவருக்கும் வந்து இன்னைக்கு சாந்தி முகூர்த்தம்ல, அதை நினச்சி தான் நான் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஆமாம், இந்த உலகத்திலேயே வந்து தன்னுடைய கணவருக்கும் தங்கச்சிக்கும் சாந்தி முகூர்த்தத்தை நினச்சி சந்தோஷப்படக்கூடிய ஒரே ஆள் நீயா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்து அவங்க இந்துமதி பற்றி திட்டிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாரு, இந்த மாதிரிலாம் தப்பு தப்பாலாம் பேசிட்டு இருக்காத, நீ ஆக வேண்டிய வேலையை பாரு அப்படிங்கிறாங்க. இதில் வேற குடும்பமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு தீபா வந்து அவங்க டெக்கரேஷன்லாம் பண்ணி முடிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா சுடர் எங்கன்னு சொல்லி கேட்கும்போது சுடர் அங்கே ரூமில் தான் இருக்குது அப்படின்னு கனகவல்லி சொல்லவும் சுடருக்கும் அலங்காரம் பண்ணுறதுக்காக போகிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு மனகுரி வந்து ரொம்பவே எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. எப்படியாவது இந்த சாந்தி முகூர்த்தத்தை தடுக்கணும்னு சொல்லிட்டு நம்மளும் ஏதாவது ஒரு ஐடியா பண்ணிட்டு தான் இருக்கிறோம், ஆனால் எதுவுமே நம்மளால பண்ண முடியல, இப்போ என்ன பண்ணுறதுக்கு அப்படின்னு மனகுரி வந்து ரொம்பவே கோபத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அங்கே செல்வி வராங்க. என்னம்மா என்னாச்சு அப்படிங்கும்போது, என்னது என்னாச்சு, நானே வயித்தெரிச்சலோட இருந்துகிட்டு இருக்கிறேன், இதில் வேற இவ வேற என்னாச்சுன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு போடி அப்படின்னு சொல்லிட்டு மனகுரி வந்து சொல்லி போட்டு திட்டி விடுதாங்க. இங்கே பார்த்தோம்னா சுடரை வந்து அலங்காரம் பண்ணி அவங்க கூட்டிகிட்டு வந்துருந்தாங்க. அப்போ கனகவல்லிட்ட சுடர் வந்து அவங்க ஆசீர்வாதம் வாங்கவும், எல்லாமே நல்லபடியாக நடக்கணுமா, இன்னும் ஒரே வருஷத்துல உனக்கு குழந்தை பிறக்கணுமா அப்படின்னு சொல்லி கனகவல்லி வந்து ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பவும் சுடர் வந்து கொஞ்சம் பதட்டமாக தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து தீபா வந்து அவங்கள ரூம் பக்கத்தில் அழைச்சிட்டு வராங்க. போ உள்ள போ அப்படின்னு சொல்லும் போது, இல்லை எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படிங்கிறாங்க. என்னது பயமாவது, அதெல்லாம் உள்ள போ அப்படின்னு சொல்லிக்கிட்டு தீபா வந்து அவங்க சுடரை ரூமுக்குள்ள அனுப்பி விடவும் இதை பார்த்துட்டு இந்துமதி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. சரி சரி நீ போட்டு சந்தோஷம்லாம் போறோம், வா நம்ம கிளம்பலாம் அப்படிங்கும்போது சரின்னு சொல்லிட்டு இந்துமதியும் தீபாவும் அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போ கனகவல்லிட்ட நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்து கிளம்புறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. எங்கே பார்த்தோம்னா சுடர் வந்து ரூமுக்குள்ளே வந்துருந்தாங்க பால் சொம்போட. அப்போ வந்து அவங்க எழில் உட்காந்துருக்கவும் அப்போ எழில்கிட்ட வந்து அந்த பாலை கொடுக்கும்போது அங்கே வை அப்படிங்கிறாங்க. உடனே வந்து எழில் காலில் விழுந்து சுடர் வந்து ஆசீர்வாதம் வாங்கும்போது, இது என்னது, எதுக்காக என் காலில் விழுற அப்படிங்கும்போது, இல்லை இப்படிதான் விழணும்னு சொல்லி விட்டாங்க, அதனால தான் நான் உங்கள் காலில் விழுந்தேன் அப்படிங்கிறாங்க.
அதெல்லாம் எனக்கு பிடிக்காது, நீ போய் உட்கார் அப்படிங்கிறாங்க. அப்போ சுடர் வந்து ஒரு இடத்துல போய் உட்காரவும் கட்டில அவங்களும் எழிலும் வந்து கட்டில உட்காந்துருக்குறாங்க. ஒருத்தர் ஒருத்தர் அப்படி பார்க்குறாங்க. அப்போ வந்து எழில் சொல்கிறாங்க, இங்கே பாரு, அம்மாவுக்காக தான் இந்த சாந்தி முகூர்த்தத்துக்கு நான் சரின்னு சொன்னேன், மற்றபடி எனக்கு இதில் எந்த வித இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது. நீ போய் எப்பவும் போல் உன் பாட்டுக்கு படுத்து தூங்கு, நான் பாட்டுக்கு என் பாட்டுக்கு படுத்து தூங்க போகிறேன் அப்படிங்கும்போது சுடரும் சொல்கிறாங்க, ஆமாங்க எனக்கு இதில் பெருசாக வந்து எந்த இதுவுமே கிடையாது, ஆனால் அத்தைக்காண்டி தான் நானும் சரின்னு சொன்னேன் அப்படிங்கிறாங்க. அதுதான் எனக்கு தெரியுமே, சரி நீ பாட்டு படுத்து தூங்கு அப்படின்னு சொல்லும்போது சுடர் அவங்க பாட்டுக்கு படுத்து தூங்கியிருந்தாங்க. காலையில் எந்திக்கிறாங்க. எந்திரிச்சதுமே வெளியே போகிறதுக்காக வரும்போது நம்ம இப்படியே போனோம்னா நம்மளுக்கு சாந்தி முகூர்த்தம் நடக்கலன்னு சொல்லிட்டு அத்தை கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா சுடர் வந்து அவங்க தலையில உள்ள பூவை வந்து அவங்க உதுத்து போட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ எழில் இதை பார்க்குறாங்க, எதுக்காக உன் பூவெல்லாம் பிச்சு போட்டுட்டு இருக்கிற அப்படிங்கும்போது அப்புறம் நான் இப்படியே போனோம்னா அவங்க நம்மளை கண்டுபிடிச்சிட மாட்டாங்களா, அதுக்காக தான் இந்த மாதிரி நான் பண்றேன் அப்படின்னு சுடர் சொல்லவும், ஓஹோ இதுல இப்படி வேற இருக்குது அப்படின்னு சொல்லி எழில் சொல்றாங்க. சுடர் வந்து கதவை திறந்துக்கிட்டு வெளியே வரவும் கனகவல்லி அங்கே உட்காந்துருக்குறாங்க. அப்போ வந்து சுடரை பார்க்குறாங்க. பார்த்ததுமே அவங்க நினைக்கிறாங்க சாந்தி முகூர்த்தம் எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு போலுக்கு அப்படின்னு கனகவல்லி நினைச்சிட்டு அவங்க சந்தோஷப்படுதாங்க. இந்த சீரியல்ல கதை இந்த மாதிரி கொண்டுட்டு போனால் ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? அடுத்து இந்த கதை என்ன மாதிரி கொண்டுட்டு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.